இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் 121 வசனம் 8. கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய பிரயாணங்களில் கர்த்தருடைய பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கிறது. பிரியமானவர்களே, பஸ்ல ட்ராவல் பண்ணுறோம், ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறோம், சைக்கிளில் கூட போகிறோம், ஃப்ளைட்டில் போகிறோம், சம்டைம்ஸ் நடந்து சில இடங்களுக்கு கடந்து போகிறோம். போக்கையும் வரத்தையும் கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணிட்டு கடந்து போக வேண்டும். கர்த்தரே நம்மை பாதுகாக்கிற தெய்வமா இருக்கிறார். நம்முடைய போக்கையும் வரத்தையும் அவர் பாதுகாக்கிறார். எவ்வளோ விபத்துகள், எவ்வளோ நாச மோசங்கள் தேசத்துல நடந்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அவரே நம்மையும் நம்ம குடும்பத்தையும் பாதுகாக்கிற தெய்வமா இருக்கிறார். பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலும் நடந்த ஒரு சாட்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னுடைய தாத்தா இறந்து போனப்போ நாங்கள் சென்னைக்கு கடந்து போயிருந்தோம். நல்லா தான் பஸ்ஸு மூவ் ஆகி கொண்டிருந்தது. கரெக்டாக சென்னை ரீச் ஆக போகிறோம். பயங்கரமான ஒரு சத்தம். திடீரென நாங்கள் பிரயாணப்பட்டு போய் கொண்டிருந்த பஸ் வேற ஒரு பஸ் மேலே மோதி விபத்துக்குள்ளானது. பிரியமானவர்களே, என்னுடைய கையில் என்னுடைய பிள்ளை இருக்கிறா. சடனாக அடித்த பிரேக்கில் என்கிட்ட இருந்த என்னுடைய குழந்தை அப்படியே ஜம்ப் பண்ணி ஃப்ரண்ட்ல இருந்த என்னுடைய சித்தி மகள் மேலே போய் அப்படியே விழுந்தா. ஒரு சேதமும் அணுகாதபடி கர்த்தரே அந்த பஸ்ல இருந்தவங்களையும் எங்களையும் குடும்பங்களையும் ஆச்சரியமாக பாதுகாத்தார். பஸ்ல இருந்து இறங்கி பார்க்கும்போது தான் தெரிந்தது, பஸ்ஸு ஃப்ரண்ட் எல்லாம் அந்த கிளாஸ் உடஞ்சி போய் ஃப்ரண்ட் எல்லாம் அப்படியே ரொம்ப நசுங்கி அந்த பஸ்ஸே ரொம்ப அலங்கோலமாக காணப்பட்டது. பயங்கரமான ஒரு விபத்து. ஆனாலும் கர்த்தரே எங்களுடைய பிரயாணங்களில் பாதுகாப்பாக இருந்தார். நாங்கள் உயிரோடு இருக்கிறது தேவனுடைய கிருபை. அவ்வளோ பெரிய ஆபத்திலிருந்து, பெரிய அந்த பிரச்சனையிலிருந்து கர்த்தர் ஆச்சரியமாக பாதுகாத்தார். பிரியமானவர்களே, நம்மை ஒவ்வொருவரையும் கர்த்தரே பாதுகாக்கிறவர், போக்கையும் வரத்தையும் பாதுகாக்கிறவர். தேவ சமூகத்துல காலமே எழும்பி குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபரையும் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். அந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னம் பாதுகாக்கும். கர்த்தர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் ஏந்தி கொண்டு போவார்கள். கர்த்தருடைய பாதுகாப்பு நம்மையும் நம்ம குடும்பத்தையும் அது ஆச்சரியமாக நடத்தும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா.
நீர் எங்களை பாதுகாக்கிற தேவன், போக்கையும் வரத்தையும் பாதுகாக்கிறவர், எங்களுக்கு நிழலாக இருந்து பாதுகாக்கிறவர், எங்களோடு கூட இருக்கிறவர் அப்பா. நாங்கள் ஜீவனோடு இருப்பது தேவ கிருபை. ஆச்சரியமாய் அதிசயமாய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரயாணங்களிலும் கர்த்தர் பாதுகாத்து வருகிறபடியினால ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. எந்த தீங்கும் எந்த விபத்தும் நாச மோசங்களும் அணுகாதபடி தேவ பிரசன்னத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தரே பாதுகாத்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும், ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நம்மையும் நம்ம குடும்பத்தையும் ஆச்சரியமாக நடத்துவார். ஆச்சரியமாக நடத்தி பாதுகாக்கிற தெய்வமாக இருக்கிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.